அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்றைக்கு நிறைய பேர் என்கிட்ட கமெண்டில் கேட்குறீங்க, ஏதாவது சிறந்த திக்கிற ஒன்று சொல்லிக் கொடுங்க, சிறந்த அமலை ஒன்று சொல்லிக் கொடுங்க, அல்லாஹ் தாலா கிட்ட உடனே அந்த துவா கபுல் ஆகணும், அதன் மூலியமாக நான் அல்லாஹ் தாலா கிட்ட என்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளணும் அப்படின்னு. அந்த சகோதர சகோதரிகளுக்காகவே நான் இந்த சிறப்பான ஒரு துவாவை கொண்டு வந்திருக்கேன். இந்த துவாவுடைய சிறப்பு என்னென்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய சஹாபாக்களுக்கு இந்த துவாவை தான் முதன் முதலாக கற்றுக் கொடுத்தாங்க. ஏன்னா சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட கே சொன்னாங்களாம், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் நிறைய அமல்ஸ் எனக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க, ஆனால் எதுவுமே ஞாபகத்தில் இருக்க மாட்டுது, நீங்கள் ஒரு சின்ன அமலை எனக்கு சொல்லிக் கொடுங்க, அதன் மூலிமா எங்களுக்கு அந்த அமல்கள் அந்த நன்மைகள் அனைத்தையும் பெற்றுத்தரக்கூடிய, எங்களுக்கு தேவைகளெல்லாம் நிறைவேற்றக்கூடிய அந்த அமலை எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட கேட்டாங்களாம். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு இந்த துவாவை கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த தொழுகையை தொழுது விட்டு இந்த துவாவை கேளுங்க, அல்லாஹ் தாலா நிச்சயமாக உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு வைப்பான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த துவாவை நாமும் தொடர்ச்சியாக ஒரு ஏழு நாட்கள் தொடர்ந்து இந்த து இந்த தொழுகையை தொழுது விட்டு நம்மளுடைய தேவைகளை அல்லாஹ் தாலா கிட்ட கேட்போம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நிச்சயமாக அந்த ஏழு நாட்களுக்குள்ளாகவே உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு வைப்பாங்க. இந்த துவாவை கொண்டு அல்லாஹ் தாலா கிட்ட நீங்கள் கையேந்தி கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நிச்சயமாக உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு வைப்பாங்க. ஃபஸ்ட்டு அந்த தொழுகையை பற்றி பார்க்கலாம் வாங்க. அந்த தொழுகை லுஹா தொழுகைங்க. அதாவது சூரியன் உதயமானதிலிருந்து பதினைந்து நிமிடம் கழித்துவிட்டு வருகிற டைம்லேருந்து உச்சி நேரம், அதாவது சூரியன் உச்சி அடையும் வரை, டைமிங் கரெக்டாக சொல்லணும்னா ஒம்பது டு பதினொன்றரை, அதாவது லுஹர் தொழுகை ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நம்ம இந்த தொழுகையை தொழுது கொள்ளலாங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி யார் வேணாலும் இந்த தொழுகையை தொழுது கொள்ளலாம். லுஹாவுடைய தொழுகைங்க. லுஹா தொழுக ரெண்டு தொழுகையை தொழுது விட்டு இந்த துவாவை கேளுங்க. நிச்சயமாக இந்த துவாவை கேட்டு நிச்சயமாக உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் தாலா கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா உங்களுடைய அனைத்து காரியங்களையும் பூர்த்தி செஞ்சு வைப்பாங்க. அது எந்த மாதிரி ஒரு கவலையாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான ஒரு சோதனையாக இருந்தாலும் சரி, வியாபாரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, எந்த ஒரு சோதனையில் இருந்தாலும் சரி, எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, இந்த தொழுகையை தொடர்ச்சியாக ஏழு நாட்கள் தொடர்ந்து தொழுதுட்டு வாங்க.
நீங்கள் தொழுது இந்த துவாவை கேட்டு உங்கள் தேவைகள் அல்லாஹ் தாலா கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் தாலா உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு வைப்பாங்க. இப்போ வாங்க இந்த துவாவை பார்ப்போம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். ரப்பிக் ஃபீர்லி வர் ஹம்னி வஜ்புர்னி வர் சுக்னி வர் ஃபக்னி. திரும்பவும் இந்த துவாவை இன்னொரு முறை சொல்கிறேன் பாருங்கள். ரப்பிக் ஃபீர்லி வர் ஹம்னி வஜ்புர்னி வர் சுக்னி வர் ஃபக்னி. இந்த துவாவுடைய பொருளை பார்க்கலாம் வாங்க இன்ஷா அல்லாஹ். ரப்பிக் ஃபீர்லி, இறைவா என்னை மன்னிப்பாயாக. வர் ஹம்னி, எனக்கு அருள் புரிவாயாக. வஜ்புர்னி, எனது குறைகளை நிவர்த்தி செய்வாயாக. வர் சுக்னி, எனக்கு உணவளிப்பாயாக. வர்ஃபக்னி, என்னை உயர்த்துவாயாக. இதுதாங்க இந்த துவாவுடைய பொருள். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக ஏழு நாட்கள் தொடர்ந்து இந்த லுஹாவுடைய தொழுகையை தொழுதுட்டு அல்லாஹ் தஆலா இந்த துவாவை நீங்கள் தினமும் கேட்டு வாருங்க. உங்கள் தேவைகளை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு வைப்பாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.